வணக்கம் உறவுகளே. பானின் விலை குறைவடையக்கூடிய சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது ஒரு ராத்தல் பான் 450 கிராம் பான் 140 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. அதை 100 ரூபாய் வரையில் குறைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக சொல்லப்பட்ட விடயம், இப்பொழுது கோதுமை மா விற்கப்படுகின்ற விலை 190 ரூபாய். அதை 25 அல்லது 30 ரூபாய் வரை குறைத்து அதன் மூலமாக பேக்கரி உரிமையாளர்கள் பான் விலையை குறைப்பதற்கான வழிவகைகளை செய்து கொடுப்பதாக உணவு மற்றும் வர்த்தக பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்திருக்கின்றார். அவருக்கும் பேக்கரி உரிமையாளர் சங்கத்தினருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அந்த சந்திப்பு கலந்துரையாடலில் பேசப்பட்ட விடயங்கள் தான் இவை. கோதுமை மாவினுடைய விலையை குறைப்பதன் மூலம் ஒரு ராத்தல் பானின் விலையை 100 ரூபாயாக குறைக்க முடியும் என்றவாறான விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. அதனை அடுத்து தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பான் விலை 140 ரூபாயாக இருக்கின்றபடியினால் அதிகமாக இலங்கையில் வாழுகின்ற பல மக்கள் பான் வாங்குவதை குறைத்திருக்கின்றார்கள் என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. அவ்வாறு குறைக்கப்பட்டதனால் பான் உற்பத்தியாளர்கள் மிகவும் நட்டமடைகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. பேக்கரி உரிமையாளர்களுக்கு வருமானம் இல்லாமல் போகிறது. எனவே இந்த நிலையை கருத்தில் கொண்டுதான் வர்த்தக அமைச்சரிடம் இந்த யோசனைகள் முன்வைக்கப்பட்டன பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தினால். அப்பொழுது பேசப்பட்ட விடயத்தின் அடிப்படையில் தான் பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தினருக்கு கோதுமை மாவினுடைய விலையை நிவாரணம் மூலம் வழங்கி அதன் மூலம் பானினுடைய விலையை 100 ரூபாயாக குறைப்பதற்கான முயற்சிகள் மிக விரைவாக மேற்கொள்ளப்படும் என்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த திட்டங்கள் சரியாக அமைந்தால் கண்டிப்பாக ஒரு இராத்தல் பானின் விலையை நாங்கள் 100 ரூபாய் கொடுத்து வாங்க முடியும் என்கின்றதான ஒரு நல்ல செய்தி இப்போதைக்கு கிடைக்கும். அதைவிட குறையுமா என்பதை நாங்கள் மிக மிக பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்போ 140 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரையில் குறைந்தாலே போதுமானது என்று பலர் யோசிக்கலாம் இல்லையா? எனவே அந்த நிலை ஏற்பட்டால் உண்மையில் மகிழ்ச்சி. இவ்வாறு ஒவ்வொரு அத்தியாவசிய பொருட்களும் மக்களினுடைய பயன்பாட்டிற்காக குறைவடைய வேண்டும். ஏனென்றால் அதிகமாக வறிய மக்கள் இப்போ தென்னிலங்கையிலும் இருக்கின்றார்கள், வடக்கு கிழக்கும் எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய அந்த வறிய மக்களுக்கு பிரதானமான காலை மற்றும் இரவு வேளை உணவாக இந்த பான் என்பது காணப்படுகிறது. சில குடும்பங்கள் மதியமும் பானைத்தான் சாப்பிடுகின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் பானின் விலை அதிகமாக இருந்தால் உண்மையில் அவர்களுடைய வாழ்வு மிகவும் ஒரு கேள்விக்குறியானதாக அமையும். பான் என்பது சிலருக்கு தேசிய உணவாக மாறி இருக்கிறது இலங்கையில். 3 நேரமும் பான் சாப்பிடுகின்றவர்களும் இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் பானின் விலை அதிகரித்து கொண்டே சென்றால் அவர்களுடைய உணவு என்பது கேள்விக்குறியாகிவிடும். எனவேதான் இது தொடர்பாக உணவு மற்றும் பாதுகாப்பு வர்த்தக அமைச்சரிடம் பேசப்பட்டது. இந்த கலந்துரையாடல் சுமூகமான முறையில் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அந்த கலந்துரையாடலில் எடுக்கப்பட்ட முடிவுதான் இப்பொழுது விற்கின்ற கோதுமை மா கிலோவினுடைய விலையை குறைத்து அதன் மூலமாக பேக்கரி உற்பத்தியாளர்கள் மூலம் பானின் விலையை 100 ரூபாய் வரையில் குறைப்பதென்று தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதே போல வேறு சில முக்கியமான பொருட்கள் குறைய வேண்டும், விலைகள் குறைந்து மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த விடயமும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சியை இப்பொழுது இலங்கையில் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பல விடயங்கள் அவரிடமிருந்து எதிர்பார்க்கப்படுகின்றன. தேர்தல் வாக்குறுதிகள் வழங்கிய நிலையில் அது செய்வோம் இது செய்வோம் என்று கூறியிருந்தார்கள் என்று பல எதிர்க்கட்சிகளிலிருந்து பலர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் பாராளுமன்ற முறையிலும். அவ்வாறு சொல்லப்பட்ட விடயங்களில் எவை நடந்திருக்கின்றன என்ற கேள்விகளும் கேட்கப்படுகின்றன. அந்த வகையில் இந்த முயற்சிகள் தொடர்ந்து வெற்றி பெறுமாக இருந்தால் தேர்தல் காலத்தில் அல்ல தேர்தலுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து மக்கள் தேசிய மக்கள் சக்தியை ஆதரிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் என்று மக்கள் மத்தியில் பேசப்படுகின்ற விடயங்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் காலம் தன் பதிலை சொல்லும் இல்லையா? பான் விலை குறைந்தால் மக்களுக்கு மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம்.